வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சூரியன் நல்லா தூங்கிட்டு இருக்கான், கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கான்.
அப்பா
ஆரம்பிச்சிட்டாயா, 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 ஆரம்பிச்சிட்டாயா. என் மாதிரி முருகா, முருகா, முருகா. ஓகே, இன்னைக்கு காலையிலே வெயில் அதிகமாக இருக்கு. வாக்கிங் இங்கே தான் பேசு, கேட்குதா பாரு. ஆ, பேசு, இங்கே தான் பேசு. ஆ, ஸ்டாப். யானையிடம் நன்றி வைத்தான், காக்கையிடம் உறவு வைத்தான், மானுக்கும் மானம் வைத்தான், மனிதனுக்கு என்ன வைத்தான்? மனிதனுக்கு அவனுக்கென்ன தூங்கிவிட்டான், அகப்பட்டவன் நான் அல்லவா? கையிரண்டு மாதத்திலே கைகளிலே போட்டு விட்டான், கைகளிலே போட்டு விட்டான். முன்னாடி, முன்னாடி.
பாபு.
வாங்க. ஆ, வாங்க. இன்னும் கொஞ்சம் கிட்ட வா. சாய்ராமா, முதுகு வலிக்குதா சாமி? ஆ?
பாடல்.
உன்னாலதான், உன்னாலதான்.
ஐயோ.
அது போட்டேன். நீ தான் வெளியே போட்ட.
காலுக்கு.
சரி, ஓகே. எத்தனை வரட்டேன்? எத்தனை வரட்டேன்? நீ பாட்டில் போட சொன்ன, பாட்டில் தூக்கி வெளியே போட்டேன்.
குட்டி. மே குட்டி. மே குட்டி.
ஆ, இப்போ வணக்கம் சொல்லு. பாட்டில் கொடுத்துட்டேன். அப்பா அம்மா இருந்து எல்லாரும் கேடு. காய்கறி, பச்சை காய்கறி.
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு, நாளைக்கு நீ காபி, நைட்டி, இட்லி, தோசை, அப்பளம், வடை, புண்டை, பூந்தி, சட்ரசை, கொத்தமல்லி, சட்ரசை, பருப்பு, பருப்பு, அன்னாசி பழம், கொய்யாப்பழம், தேங்காய், மாங்காய், தேங்காய், மாங்காய், தேங்காய், அவக்காய், பீன், மண்டக்காய், தக்காளிப்பூ, சிக்கப்புக்காய், பொட்டேட்டோ பொடி, அன்னாச்சி பழம், ஆப்பிள், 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 கொய்யாப்பழம், மாப்பழம், மாப்பழம், பழப்பழம், மாதுளை பழம், மாதுளை பழம், மாதுளை பழம், மாதுளை பழம், மாதுளை பழம், கோகாய், கோகாய், பொட்டேட்டோ பொடி, அவக்காய், பீன், அவக்காய், பீன், சிக்கப்புக்காய், பொட்டேட்டோ பொடி, பொட்டேட்டோ பொடி, கங்குக்காய், அவக்காய், சிக்கப்புக்காய், முக்கக்காய், அவக்காய், முக்கக்காய்.
மூஞ்சி ஒழுங்கு லம்பு மூஞ்சி நீட்டாக. நேற்று காலைல ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து என் மேலே சுத்தமாக பயன்றதே சூரிய கிடையாதுன்னு போட்டிருந்தேன். அது ஒரு பிரதர் கமெண்ட் பண்ணியிருந்தார், சூப்பராக பண்ணியிருந்தார். அம்போன்னு நீங்கள் விட்டு போயிடுவேன்னு பயம் உனக்கு கிடையாது, அது நினைக்க கூட தெரியாது.
இல்லை.
இல்லையா? அம்போன்னா என்ன? அம்போன்னு விட்டுட்டு போயிட்டாங்கன்னா என்ன?
இல்லை.
அப்படின்னு என்ன?
இல்லை, பயம் இல்லை.
இத்தனை வருஷம் கிட்டத்தட்ட 25 வருஷம் மேலே பார்த்தாச்சு. இவனை விட்டு போக முடியுமா சொல்லுங்கள்? வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
No chance.
No chance இங்கிலீஷில். நான் தமிழில் வாய்ப்பில்லை ராஜானா இங்கிலீஷில் சொல்கிறான்.
No chance.
தொர்ற இங்கிலீஷ் எல்லாம் பேசுது.
Yeah, yeah. Easy, easy.
ம்.
No, no. Oh my God. What coffee?
எனக்கும் சூரியக்கும் ஒரே ஒரு ஒத்துமை என்ன தெரியுங்களா? சூரியன் தலையில் தேங்காய் தடவ மாட்டான், நானும் தலையில் தேங்காய் தடவ மாட்டேன். தேங்காய் தடவுவீங்க? இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு 25 வருஷமாக சூரியன் நான் டை அடிச்சுப்பேன் ஷூட்டிங் போகிறதுக்கு.
Babu day.
இவன் டை அடிக்கிட்டான். உனக்கு அடிக்கிட்டா வேணாமா? நல்லா சின்ன பையன் மாதிரி ஆகிடுவேன். அடிக்கிட்டா வேணாமா? வேணாம். தேங்காய் எண்ணெய் திறந்து கிடையாது, நானும் திறந்து கிடையாது, இவனும் திறந்து. இது எனக்கு தெரிஞ்சு நான் காலேஜா எட்டாவது ஏழாவது எட்டாவது படிப்ப எங்கள் அம்மா அடித்து கிடிச்சு தலையை தேங்காய் எண்ணெய் தடவுவாங்க. அத்தோட விட்டாச்சு. கிட்டத்தட்ட எட்டாவதுன்னு வச்சிங்களேன். இப்ப ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 40 வருஷமாக தேங்காய் எண்ணெய் ஒரு சொட்டு கூட நான் தலையில் தடவுனது கிடையாது. ஆமாம், முடி கொட்டல பாருங்கள், முடி கொட்டவே கொட்டாது நம்மளுக்கு. தேங்காய் எண்ணெய் தடவுனது கிடையாது. எனக்கு தேங்காய் எண்ணெய் சப்போஸ் தடவிட்டேன்னு வச்சிங்களேன், நல்லா எடுத்து தடவிட்டேன்னு வச்சிங்களேன், கருப்பு.
முகம் கருப்பு. முகம் கருப்பு.
மூஞ்சில கருப்பாயிடுமா எனக்கு.
பாபு.
அது ஒன்று. அன்னைக்கு ஃபுல்லாக எனக்கு அப்படியே இன்னும் தலையில் ரெண்டு பேரும் உட்காந்த மாதிரி பாரமாக இருக்கும்.
ஆக்சுவலாக தேங்காய் எண்ணெய் தடவை நல்லதா கெட்டதா தெரியாது. நல்லதா சொல்கிறாங்க, எல்லாம் தலையில் தேங்காய் எண்ணெய் தடவிக்கிறாங்க. வலிச்சு வலிச்சு தலையில் தடவிக்கிற ஜென்ஸுக்கெல்லாம் நிறைய பேர் வழுக்க வந்துருக்கு. நம்மளுக்கு பாருங்கள் எதுவுமே கிடையாது. ஆனால் இது வந்து ஜீன். எனக்கு வந்து ஹேர் முடி இந்த மாதிரி இருக்கிறது ஜீன் தான். எங்கள் அப்பாவுக்கு வந்து கடைசி வரைக்கும் முடி கொட்டல, அது ஒரு ஜீன் தான் எனக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் வழுக்கை தலையில் முடி வளருது சாத்தியமா? அது நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப நாள் டவுட் எனக்கு. வழுக்க மண்டியாக இருக்காங்க, வழுக்கையில் எங்கன்னா முடி வளருமா? அவங்க ஜீனை பொறுத்துன்னு அதெல்லாம். அதான் சூரிக்கு வந்து எண்ணெய் தடவணும் கிடையாது, நானும் எண்ணெய் தடவ மாட்டேன். இவனுக்கு எண்ணெய் தடவைனா மூஞ்சி கருப்பா இல்லை சூரி? தடவிடா எண்ணெய் தடவிடா தலைவலி. எண்ணெய் தடவை பயங்கரமான தலைவலி எனக்கு, நம்புவீங்களா? அதே மாதிரி எங்கள் ஒய்ஃபு கல்யாணம் ஆனது பார்க்குறாங்க, ஒய்ஃபு இந்த பவுட்ரு போட மாட்டாங்க. மூஞ்சி கழுவுன்னு வருவாங்க, அத்தோட டவல் வச்சு வச்சுட்டு பொட்டு வச்சுப்பாங்க தவிர பவுட்ரு போட்டதே கிடையாது. எங்கள் வீட்டில் பவுட்ரு இவ்வளோ தான் இருக்கும் பாருங்க. எங்க அந்த சேவிங் செட்டு, சேவிங் செட்டு எங்க சின்ன இந்த 10 ரூபா போட்டுருக்கு இல்லையா, அதான் மேலே நான் வச்சுருப்பேன். ஏன்னா நாங்கள் வெளியே போனால் நான் மேக்கப் போட்டுப்பேன். அதுக்கு எனக்கு தேவை இந்த ஃபவுண்டேஷனு. சரி,
ஒன்று கால் ஒட்ட கால்.
மேலே ரெண்டு வாங்குவேன். ஒன்று சூரிக்கு வாங்குவேன். இந்த 10 ரூபா 10 ரூபா 12 ரூபா தெரில, மேலே ஒன்று வாங்கி வைப்பேன், அவ்வளோதாங்க. பவுடர் செலவு எங்கள் வீட்டில் கிடையாது, தேங்காய் எண்ணெய் செலவு கிடையாது. எங்கள் ஒய்ஃபு தேங்காய் எண்ணெய் தர மாட்டாங்க, டெய்லி தலைக்கு ஊற்றுவாங்க. எங்கள் ஒய்ஃபு குளிக்க போனால் தலைக்கு ஊற்றாம வரவே மாட்டாங்க. நானும் டெய்லி தலைக்கு ஊற்றுவேன், சூரி டெய்லி தலைக்கு ஊற்றுறேன். இல்லை டெய்லி தலைக்கு சோப்பு, டெய்லி குளிர்காலம் வந்தாலும் சரி வெயில் காலமாக இருந்தாலும் சரி. ஸோ சூரி முடிய பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சில பேர் தலை ஊற்று டெய்லி தலைக்கு ஊற்றக்கூடாது பிரச்சனை ஆகிடணும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. குளியல்ன்றது முழுமையான குளியல் எதுன்னு கேட்டால் தலை முதல் பாதம் வரை குளியல் தான் முழுமையான குளியல். ஆமாவா இல்லையா அது சொல்லுங்கள். ஓகே, இப்போ சூர்யா வந்து டெய் போட்டு நல்லா ஷாம்பும் கிடையாது. உனக்கு என்ன போடும் தலையில்? சோப். நான் இது வரைக்கும் சத்தியமாக சொல்கிறேன், எந்த வித ஷாம்பு யூஸ் பண்ணதே கிடையாது. உடம்புக்கு என்ன சோப் போடணும், லைபாயா, ஹமாமா, அப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டாக எந்த சோப் யூஸ் பண்ண, சந்தூர். எந்த சோப் உடம்பு போடணும் அதே சோப் தான் நான் தலைக்கு போடுறேன். தக்காளி விலை கம்மியாக இருக்கிறப்போ தக்காளி ஊறுகாய் செஞ்சு வச்சிங்க, நான் வீடியோ போட்டிருக்கேன். ஓகேவா? சரி, இனி என்ன டேட்? ஐயோ டேட்டை மாற்றணும் பார்த்தேன். டேட் சொல்லு.
வேற இல்ல,
வேறு டேட் இல்லை கேலண்டரில், மேலே போய் பார்த்தேன்.
இதோ
அதுலேயும் இதே மாதிரி தான் இருக்குது, அதுலேயும் இதே மாதிரி தான் இருக்குது, அதுலேயும் அந்த மாதிரி படம்லாம் போட்டிருக்கு. சரி, டேட் கேலண்டர் மாற்றணும். உங்ககிட்ட இந்த பஞ்ச் இருந்தால் கொஞ்சம் அனுப்பிச்சி வைங்க நம்மளுக்கு. ஆனால் கொடுங்க, எங்கே இருக்குன்னு சொல்லி நான் வாங்கிக்கிறேன். இந்த கடையில் கிடைக்குமான்னு தெரில. அந்த பஞ்சை எடுத்துகிட்டு வேறு பஞ்சு விட்டாங்க இல்லையா, அதில் 2025 எதுலையுமே காணும். ஒன்று பிரதோஷம், ஒன்று பெருமாள், ஒன்று கல்யாண நாள், ஒன்று பிறை, ஒன்று அமாவாசை போட்டு விட்ருவாங்க, அதில் காணும். நீ டேட் நான் சொல்லு.
14.
சொல்லுமா, 10, 4,
2. மிதி போட்டல.
25 மட்டும் போடு. 2025.
எட்டு 12.
இவன் உருப்படியாக சொல்றது அது மட்டும்தான். என்ன விற்கிறாங்க?
காய், காய்.
தக்காளி 5 கிலோ 100 ரூபா.
தக்காளி.
5 கிலோ 100 ரூபா. ஓகேவா? சரி, அந்த ஃபோனை கொஞ்சம் எடுத்துன்னு வா.
காய்.
அந்த ஃபோன் எடுத்துன்னு வா கொஞ்சம். யார் ஃபஸ்ட்டு போகிறா பார்க்கலாம். நான் போகிறேன், நீ எடுத்துன்னு வா. போ, ஆஃப் பண்ணு போ. டைம் ஆயிடுச்சு. இங்கே குளி, அங்கே பாத்ரூம். சொல்லு, சொல்லு, டைம் ஆகுது சூரி. சொல்லு. 14ஆம் தேதி நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் இருக்கிற மனநலம் குன்றிய ஒரு அந்த ஆசிரமத்தில் நாங்கள் கலை நிகழ்ச்சி நடத்துகிறோம். கண்டிப்பாக நீங்கள் வாங்க. நான் லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அங்கே போயிட்டு வந்தால் தான் நம்ம கடவுள் நம்மளை எப்படி வச்சிருக்காருன்னு தெரியும். யாருன்னா நம்ம சிவாஜி அந்தோணி அவருடைய மகன் ஒருத்தர் இறந்துட்டாங்க கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி. அந்த நினைவு நாளை முன்னிட்டு அந்த பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு கலை நிகழ்ச்சி நடத்த போகிறோம். நெல்சன் மாணிக்கம் ரோடு பக்கத்தில். கரெக்டாக சொன்னால் நான் லொக்கேஷனே தந்துடுறேன், வாங்க கண்டிப்பாக. ஓகே, அதெல்லாம் பார்த்து சரி, நீ ஒன்றும் பண்ண தேவையில்ல. வந்து ஏய், இச்சுக்கு போகிறதுல வந்துட்டு நாங்கள் பண்ணுற கலை நிகழ்ச்சிகள் பாருங்கள். அப்புறம் பசங்களை எப்படி அன்னதானம் போடுறாங்கன்னு பாருங்கள். பசங்கன்னா அந்த மனநலம் குன்றிய ஆளுங்க இருக்காங்க, குழந்தைகள், சின்னவங்க இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க. ஓகேவா? கண்டிப்பாக வாங்க. நான் நிறைய வாட்டி இது மாதிரி பண்ணுறேன். உங்கள் வீட்லையும் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன், ஒரு நினைவு நாள் ஃபங்க்ஷன்னா என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் அந்த மாதிரி ஒரு முடியாதவங்களுக்கு நாங்கள் செஞ்சு பார்த்துட்டு அது வீடியோவும் போட்டு நான் உங்களுக்கு அனுப்பிச்சிடுவோம். யூடியூப்லேயும் போடுவோம். ஓகேவா? Thank you. உன்னாலதான், உன்னாலதான். பார்த்து எடு, இச்சிடாது, டங்குன்னு இச்சிருக்கும் அந்த குழால. எடு, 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 எடு. எடு, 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 எடு. எக்கே, எக்கே, உன்னா. மல்ல, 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 மல்ல. சாய்ராமா. தாய்க்கு நீ